என் அன்பு பிள்ளையே, நான் உங்கள் இயேசு உங்களைக் காண வந்துள்ளேன். நீ எப்போதாவது யோசித்திருக்கிறாயா, ஏன் சில நேரங்களில் உன் விண்ணப்பங்கள் உடனே பலன் தராமல் இருக்கின்றன என்று? அதற்கு காரணம் உன் விண்ணப்பத்தில் நீ எவ்வளவு ஆழமாக இறங்குகிறாய் என்பதுதான். வெறும் வாயால் மட்டும் சொல்லும் விண்ணப்பம் என்னை சென்றடையாது. உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் கண்ணீருடன் கூடிய உண்மையான வலியுடன் கூடிய விண்ணப்பம்தான் என்னை உருக்கும். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தைத் தொடும். உன் அழுகையின் ஒவ்வொரு ஒலியும் என் காதுகளை அடையும். நீ உன் வாழ்க்கையில் நல்லவனாக இருக்க முயற்சி செய்கிறாய், யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருக்க முயற்சி செய்கிறாய், நேர்மையாக இருக்க முயற்சி செய்கிறாய். ஆனால் உலகம் உன் நல்ல குணத்தை சரியாக மதிப்பதில்லை. மாறாக உன் நல்ல குணத்தை பலவீனமாக நினைத்து உன்னை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறார்கள். இது உன் மனதை மிகவும் வருத்துகிறது. சில நேரங்களில் நீயும் கெட்டவனாக ஆகிவிட வேண்டுமா என்று கூட நினைக்க வைக்கிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ உன் நல்ல குணத்தை விட்டுக் கொடுத்து விடாதே. உன் நல்ல குணம்தான் உன் உண்மையான செல்வம். அதை பாதுகாத்து வை, நான் அதற்கான பலனை நிச்சயம் தருவேன். உன் மனதில் சில நேரங்களில் வெறுப்பு வருகிறது. உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் மீது, உன்னை ஏமாற்றியவர்கள் மீது, உன்னை அவமதித்தவர்கள் மீது கோபமும் வெறுப்பும் வருகிறது. நீ அவர்களுக்கு ஏதாவது கெடுதல் நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் தங்கமே, இந்த வெறுப்பு உன்னையே கெடுத்துவிடும். வெறுப்பு என்பது நஞ்சு போன்றது. அதை நீ மற்றவர்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் முதலில் அது உன்னையே பாதிக்கும். அவர்களை மன்னித்துவிடு, அவர்களுக்காக விண்ணப்பம் செய். அவர்கள் நல்ல வழிக்கு வர வேண்டும் என்று விண்ணப்பம் செய். இது உன் மனதை சுத்தமாக வைத்திருக்கும். நீ உன் வயதான பெற்றோர்களை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உன் தோள்களில் விழுந்திருக்கிறது. அவர்களின் உடல்நல பிரச்சனைகள், மருந்து செலவுகள், அவர்களின் முரட்டுத்தனமான பேச்சு, அவர்களின் பழைய கால எண்ணங்கள் இவையெல்லாம் உன்னை அதிகம் கஷ்டப்படுத்துகின்றன. சில நேரங்களில் அவர்கள் மீது எரிச்சல் வருகிறது. ஏன் இவ்வளவு நல்ல குணத்துடன் இருக்க முடியவில்லை என்று தோன்றுகிறது. ஆனால் என் குழந்தையே, அவர்களின் வயது மற்றும் உடல்நல பிரச்சனைகளை புரிந்துகொள். அவர்கள் உன்னை இந்த உலகிற்கு கொண்டு வந்தவர்கள், உன்னை வளர்த்தவர்கள். அவர்களை பொறுமையுடன் பார்த்துக்கொள். அவர்களுக்கு செய்யும் சேவை எனக்கு செய்யும் சேவையே. உன் திருமணம் ஆகாமல் இருக்கிறதா? அல்லது திருமணம் ஆன பிறகு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கின்றனவா? உன் மனைவி அல்லது கணவன் உன்னை புரிந்து கொள்வதில்லையா? குடும்பத்தில் அமைதி இல்லையா? பிள்ளைகள் கட்டுக்கு அடங்காமல் இருக்கிறார்களா? இந்த எல்லா பிரச்சனைகளும் உன் மனதை கஷ்டப்படுத்துகின்றன.
ஆனால் என் அன்பு குழந்தையே, குடும்ப வாழ்க்கை என்பது ஒரு பாடம். அதில் பொறுமை, புரிந்துணர்வு, சரணடைதல், மன்னித்தல் இப்படி எத்தனையோ நல்ல குணங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தார் உன் பகைவர்கள் அல்ல, அவர்கள் உன் வாழ்க்கை பாடத்தின் பகுதி. அவர்களுடன் அன்பாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள். நீ உன் நண்பர்களை நம்பி ஏமாந்திருக்கிறாய். உன் நல்ல நேரத்தில் உன்னுடன் இருந்தவர்கள் உன் கஷ்ட நேரத்தில் உன்னை தவிர்த்து விட்டார்கள். உனக்கு கடன் கொடுத்தவர்கள் திருப்பிக் கேட்கும்போது முகம் கோணுகிறார்கள். உன்னிடம் கடன் வாங்கியவர்கள் திருப்பிக் கொடுக்க மறுக்கிறார்கள். உன் ரகசியங்களை பிறருக்கு சொல்லிவிட்டார்கள். உன் பெயரைக் கெடுக்க முயற்சி செய்கிறார்கள். இது உன்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. ஆனால் என் தங்கமே, இதுதான் உலக நடைமுறை. மனிதர்களிடம் அதிக எதிர்பார்ப்பு வைக்காதே. அவர்கள் தங்கள் நலன்களை மட்டுமே பார்ப்பார்கள். நீ அவர்களை மன்னித்துவிட்டு உன் வழியை பார். உன் கிராமத்தில் உன் அண்டை வீட்டார் உன்னை போட்டியாக பார்க்கிறார்கள். உன் வெற்றியை பொறுக்காமல் இருக்கிறார்கள். உன்னை கீழே தள்ள முயற்சி செய்கிறார்கள். உன் வேலையின் பெருமையை அவர்கள் எடுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். உன் தவறுகளை பெரிதாக காட்ட முயற்சி செய்கிறார்கள். உன் முன்னேற்றத்தை தடுக்க சூழ்ச்சி செய்கிறார்கள். இது உன் வேலை செய்யும் ஆர்வத்தை குறைக்கிறது, உன் தைரியத்தை பாதிக்கிறது. ஆனால் என் குழந்தையே, நீ உன் வேலையை நேர்மையாக செய்து கொண்டு இரு. அவர்களின் செயல்களை கண்டுகொள்ளாதே. உன் தகுதி தானாக உன்னை மேலே கொண்டு போகும். உன் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும்போது நீ வைத்தியரிடம் போகிறாய். ஆனால் அவர்கள் உன் பிரச்சனையை சரியாக கண்டறிய முடியவில்லை. ஒவ்வொரு வைத்தியரும் வேறு வேறு மாதிரி சொல்கிறார்கள், வேறு வேறு மருந்துகள் கொடுக்கிறார்கள். பரிசோதனை செய்தும் ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் உன் உடல் வலி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வைத்தியம் செய்வதற்கான செலவு அதிகமாகிக் கொண்டே போகிறது. ஆனால் நல்லபடியாக ஒன்றும் ஆகவில்லை. இது உன்னை மிகவும் கவலையில் ஆழ்த்துகிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, உன் நோய் வெறும் உடல் ரீதியானது மட்டும் அல்ல. உன் மனக்கவலைகள், பயம், மன அழுத்தம் இவையெல்லாம் உன் உடலை பாதிக்கின்றன. என்னிடம் முழு நம்பிக்கையுடன் விண்ணப்பம் செய், உன் நோய் தானாக குணமாகும். நீ உன் பிள்ளைகளுக்காக எவ்வளவு கவலைப்படுகிறாய். அவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவதில்லை, தவறான நண்பர்களுடன் சேர்ந்துவிட்டார்கள், மோசமான பழக்க வழக்கங்களை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குமா என்று கவலைப்படுகிறாய். அவர்களை திருத்த முயற்சி செய்கிறாய், ஆனால் அவர்கள் உன் பேச்சை கேட்பதில்லை. சில நேரங்களில் அவர்கள் உன்னுடனே வாதம் செய்கிறார்கள், உன்னை மதிப்பதில்லை. இது உன் பெற்றோர் இதயத்தை வலிக்க வைக்கிறது.
ஆனால் என் தங்கமே, பிள்ளைகள் என்பது கடவுளின் அருளாசி. அவர்களை வலுக்கட்டாயமாக திருத்த முயற்சி செய்யாமல் அன்பாக வழிநடத்த முயற்சி செய். அவர்களுக்காக தினமும் என்னிடம் விண்ணப்பம் செய். அவர்கள் நல்ல வழிக்கு வருவார்கள். நீ உன் சொந்தங்களிடம் இருந்தும் அதிக ஆதரவு பெறுவதில்லை. உன் தம்பி அண்ணன்கள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள். உன் அத்தை மாமன்கள் உன் பிரச்சனைகளில் ஈடுபடுவதில்லை. குடும்ப சொத்து விஷயங்களில் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறார்கள். உன் பங்கை மறிக்கிறார்கள். குடும்ப விழாக்களில் உன்னை அழைப்பதில்லை. அழைத்தாலும் சரியான மரியாதை கொடுப்பதில்லை. இது உன்னை தனிமையில் ஆழ்த்துகிறது. உன் குடும்ப பந்தங்கள் மீதான நம்பிக்கையை குலைக்கிறது. ஆனால் என் குழந்தையே, இந்த உலகில் எல்லாம் தற்காலிகமானது. அவர்களின் அன்பை எதிர்பார்த்து ஏமாறாதே. நீ உன் கடமையை செய்து கொண்டு இரு. அவர்களின் நடத்தையை கண்டுகொள்ளாதே. உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எல்லாம் ஒரே நேரத்தில் கெட்டுப் போவது போல் தோன்றும். வேலையில் பிரச்சனை, வீட்டில் சண்டை, உடம்பில் நோய், பணத்தில் தட்டுப்பாடு, இப்படி எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வரும். அப்போது நீ ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று யோசிப்பாய். என்ன தவறு செய்தேன் இப்படி அனுபவிக்க வேண்டும் என்று வருத்தப்படுவாய். ஆனால் என் அன்பு குழந்தையே, இது உன்னை வலுவாக ஆக்குவதற்கான சோதனை. நெருப்பில் போட்டால்தான் தங்கம் பளபளக்கும். உன் வாழ்க்கையின் கஷ்டங்கள் உன்னை முதிர்ச்சியாக ஆக்கும், உன்னை பக்தியில் ஆழப்படுத்தும். நீ சில நேரங்களில் நினைப்பாய், இன்னும் எவ்வளவு காலம் இப்படி கஷ்டப்பட வேண்டும்? எப்போது நல்ல நாள் வரும்? எப்போது என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும்? இப்படியான கேள்விகள் உன் மனதில் அடிக்கடி வரும். ஆனால் என் தங்கமே, காலம் என்பது என் கையில் இருக்கிறது. நான் சரியான நேரத்தில் உன் வாழ்க்கையை மாற்றுவேன். அதுவரை பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையை விடாமல் இரு. உன் நல்ல நாள் நிச்சயம் வரும். நீ உன் நிலத்தில் கடினமாக உழைக்கிறாய், ஆனால் மழை சரியாக பொழியவில்லை. விளைச்சல் நல்லபடியாக இல்லை, விலை சரியாக கிடைக்கவில்லை. விதையும் உரமும் வாங்குவதற்கு கடன் வாங்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அறுவடை வரும்போது கடனை கட்ட முடியவில்லை. கடன்காரர்கள் கேட்கும்போது மனம் கலங்குகிறது, எப்படி கட்டுவது என்று தெரியவில்லை. சில நேரங்களில் நிலத்தையே விற்றுவிட வேண்டுமா என்று தோன்றுகிறது. ஆனால் என் குழந்தையே, நிலம் என்பது உன் முன்னோர்கள் விட்டுச் சென்ற அருமையான சொத்து. அதை எளிதில் விட்டுவிடாதே.
நான் சரியான மழையை தருவேன், நல்ல விளைச்சலை தருவேன். நீ மனம் தளராமல் தொடர்ந்து உழை. உன் கிராமத்தில் இருக்கும் பணக்காரர்கள் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள். உன் ஏழ்மையைக் கண்டு அவமதிக்கிறார்கள், உன்னை சிறு மனிதனாக நினைக்கிறார்கள். அவர்கள் உன்னிடம் கடுமையாக பேசுகிறார்கள், உன் குடும்பத்தாரை அவமானப்படுத்துகிறார்கள். உன்னிடம் வேலை செய்ய சொல்லி கூலியும் குறைவாக தருகிறார்கள். இது உன் மனதை மிகவும் வேதனையில் ஆழ்த்துகிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, ஏழ்மை என்பது தற்காலிகமானது. உன் நேர்மை, உன் கடின உழைப்பு, உன் நல்ல குணம் இவைதான் உன் உண்மையான செல்வம். நான் உன் நேர்மையான உழைப்பை பார்க்கிறேன், உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றுவேன். நீ உன் பிள்ளைகளை நல்ல கல்வி கற்க வைக்க விரும்புகிறாய், ஆனால் பணமில்லாமல் தவிக்கிறாய். பிள்ளைகளுக்கு புத்தகம், உடை, கல்விக் கட்டணம் இவையெல்லாம் வாங்க முடியவில்லை. மற்ற பிள்ளைகள் நல்ல உடைகள் அணிந்து பள்ளிக்கு வருகிறார்கள், உன் பிள்ளைகள் மட்டும் எளிய உடைகளில் வருகிறார்கள். இதனால் பிள்ளைகள் வெட்கப்படுகிறார்கள், சில நேரங்களில் பள்ளிக்கு போக மறுக்கிறார்கள். இது உன் பெற்றோர் மனதை மிகவும் வேதனையில் ஆழ்த்துகிறது. ஆனால் என் தங்கமே, கல்வி என்பது பணத்தில் மட்டும் இல்லை. நீ உன் பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்புகளை கற்றுக்கொடு. அவர்களை நேர்மையாக வளர்த்துவிடு. நான் அவர்களுக்கு வழி செய்து தருவேன். உன் மனைவி அல்லது கணவன் உன்னை புரிந்து கொள்வதில்லை. வீட்டு செலவுகளுக்கு பணம் கேட்கும்போது முகம் கோணுகிறார்கள், உன் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதில்லை. சில நேரங்களில் உன் மீது பொறுப்பின்மை என்று குற்றம் சாட்டுகிறார்கள், நீ சரியாக முயற்சி செய்வதில்லை என்று சொல்கிறார்கள். இது உன் மனதை மிகவும் வேதனையில் ஆழ்த்துகிறது, வீட்டில் அமைதி இல்லாமல் போகிறது. ஆனால் என் குழந்தையே, திருமண வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. அதில் நீ பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். உன் துணையின் வார்த்தைகளில் கவனம் செலுத்தாமல் அவர்களின் கஷ்டங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய். அன்பால் எல்லாவற்றையும் வெல்ல முடியும். நீ உன் வயதான தாயின் உடல்நல பிரச்சனையை பார்த்து கவலைப்படுகிறாய். அவருக்கு தேவையான மருந்துகளை வாங்க முடியவில்லை, நல்ல வைத்தியம் பார்க்க முடியவில்லை. அவர் வலியில் தவிக்கும்போது உன் மனம் பிரிகிறது, ஆனால் உனக்கு எதுவும் செய்ய முடியவில்லை. சில நேரங்களில் நீ உன் பயனில்லாமையை நினைத்து மனம் கலங்குகிறாய். ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ உன் தாயின் அருகில் இருப்பதே அவருக்கு மிகப்பெரிய ஆறுதல். உன் அன்பும் கவனிப்பும் எந்த மருந்தையும் விட சிறந்தது. நான் உன் தாயின் வலியை குறைத்து அவருக்கு நல்ல ஆரோக்கியம் தருவேன். நீ உன் சகோதரர்களுடன் சொத்து பிரிவினையில் சிக்கித் தவிக்கிறாய். அவர்கள் உன்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறார்கள், உன் பங்கை குறைத்து கொடுக்க முயற்சி செய்கிறார்கள்.
கல்யாணம், சடங்குகள் என்று செலவு வரும்போது மட்டும் உன்னிடம் பணம் கேட்கிறார்கள். ஆனால் சொத்து விஷயத்தில் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள். இது உன் மனதில் கோபத்தையும் வேதனையையும் உண்டாக்குகிறது. குடும்ப பந்தங்கள் இப்படி கெடுவதை பார்த்து மனம் வேதனையில் ஆழ்கிறது. ஆனால் என் தங்கமே, உன் நீதியை நான் காப்பாற்றுவேன். அவர்கள் செய்யும் அநீதிக்கு நான் பதில் கொடுப்பேன். நீ மனம் வருந்தாமல் உன் வழியை பார்.